அப்பா இறந்து விட்டார். எரி மேடையை நோக்கி அப்பா போய்க் கொண்டிருக்கிறார். செய்தி கேட்டு அடுத்த பிளைட் ஏறி கடைசியாய் அப்பாவின் முகத்தை பார்க்க அமெரிக்காவில் இருந்து பறந்தோடி வந்த அந்த ஒரே மகன் இப்படித்தான் பார்த்தான். நேற்று வரை அப்பா ஓர் உயிர், இன்று அவர் அல்ல, அது ஒரு பிணம். ஆம், இன்று முதல் அவர் ஒரு வெறும் நினைவு. இதோ அடுத்த பிளைட் ஏறி பறந்தோடி ஓடி வந்த அந்த அமெரிக்க தலைமுறை மகனுக்கு ஓடி வந்த வேகத்தில் பிணத்தை பிடித்து அப்பா என்று கதறி அழுவதற்கு மனம் வரவில்லை, கதறி அழ தெரியவும் இல்லை. ஏதோ ஒப்புக்கு மெல்லிசாக சில விசும்பல்களை செய்தான். அமெரிக்க வளர்ப்பு முறையாயிற்று, எப்படி அழுகை வரும்? மொட்டை அடிக்க மனம் மறுத்ததால் மீசையை மட்டும் கொஞ்சம் தியாகம் செய்தான். கொள்ளி வைக்க போன போது செல்போனில் சினுங்கினாள் மணவாட்டி. சடங்குகளை எட்டியே நின்னுங்க, இன்ஃபெக்ஷன் வந்தா நம்ம பிள்ளைகளுக்கு ஆவாது. இன்னொன்றையும் அவள் நினைவுபடுத்தினாள். மனையாளின் ஆணைப்படி எட்டி நின்றே அழுதவன் எட்டி நின்றே கொள்ளியும் வைத்தான். வெந்து தணிந்தது கூடு, வெடித்து அழுதது அம்மாவின் கூடு. உயிர் விடும்போது உன்னையே கேட்டுக்கிட்டு இருந்தாருப்பா. அம்மா அழுதாள். தூரமாச்சேமா, எப்படிமா நான் உடனே வர்றது? தூரம்தான். ஆமாம், எல்லாமே தூரம்தான். துயரம் கூட தூரம்தான். அடுத்த நாளே திருவாய் மலர்ந்தான் பிள்ளை. அப்பா இல்லாத வீடு நமக்கு எதுக்குமா? என் பிள்ளையும் அமெரிக்காவில தான் செட்டில் ஆகுறான், பேசி முடிச்சிட்டேன். இன்பவனம்னு ஒரு முதியோர் இல்லம், மாசம் 50,000 ரூபாய் கட்டணுமா. கவலைப்படாதம்மா, நான் கட்டிடுறேம்மா, உன் பிள்ளையாச்சே நானு கட்டிடுறேம்மா. அடுத்த வாரத்திலேயே அப்பா வாழ்ந்த வீட்டை விட்டு அம்மாவை கிளப்பி விட்டான். கிளம்பும் முன் ஆசை ஆசையாய் அழுகை அழுகையாய் அப்பாவை கிடத்தியிருந்த தரையில் உருண்டு பிறண்டு அழுதாள் அம்மா. அம்மாவை இன்ப வனத்திற்கு தாரை வார்த்துவிட்டு வீடு விற்ற பணத்தோடு கிளம்பி விட்டான் புத்திரன். அவன் அமெரிக்கா போய் காலடி எடுத்து வைத்த அடுத்த 5 நிமிடங்களில் அம்மா இறந்த செய்தி கேட்க ஏற்கனவே திட்டமிட்டபடி மின்மயான தகனத்தில் அம்மாவை கண்டான், அம்மாவை பார்த்தான் காணொளியாக. அங்கே 14,000 கிலோமீட்டர் தூரத்தில் வாட்ஸ்அப் திரையில் வெந்து எரிந்து கொண்டிருந்தது அம்மாவின் உடல் மட்டுமல்ல, அந்த அப்பா அம்மாவின் தலைமுறை கனவுகளும் தான். நினைவில் கொள் நட்பே, மண்ணக அப்பாவை நீ கைவிட்டால் விண்ணக அப்பாவும் உன்னை கைவிடுவார். மண்ணக அம்மாவை அரவணைக்காத உன்னை விண்ணக அம்மா அரவணைப்பாரோ? பெற்றோரை அனாதையாக்கி வாழும் நாளை அனாதைகளே, உன் வினையே உனக்கு வினை.
சிறப்பான கதைகள் 1000 பகுதி பார்த்துட்டோம். எனக்கான கதையும் சிந்தனை.